Hi friends, ஆன்மீக சந்திப்பில் நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது என்னென்னா, ஒரு ஜாதகர் உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு ஒரு வித்தியாசமான பதிவு தான். இது எதுக்கு இந்த பதிவை நாங்கள் போடுறோன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவருக்கு வேண்டப்பட்ட ஆளுங்க பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டு எஸ்கேப் ஆகியிருப்பாங்க. இல்லைன்னா வந்துட்டு கொஞ்ச நாள் முன்னாடி காணா போயிருந்திருப்பாங்க. அவங்க என்ன ஆனாங்கன்னே கண்டுபிடிக்காம முடியாமல் நிலமையில போயிடுவாங்க. அவங்க இருக்காங்களா இல்லையா, ஃபோன் பண்ணால் காண்டாக்ட் பண்ண முடியல, இல்லை வெளியூருக்கு போயிருப்பாங்க, திரும்ப வந்திருக்க மாட்டாங்க, அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியாத நிலமையில இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப வந்து மெனக்கடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜோதிடரை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காகவும் ஒரு ஜாதகத்தை கொடுத்து இவர் உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படி கேட்காம இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள், இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு காமெடியில் கூட பார்ப்போம். இந்த ஒருத்தர்கிட்ட போயிட்டு, இந்த ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு இந்த ஜாதகத்தை கொடுத்து இதில் இந்த நபர் எப்படி இருக்காருன்னு கேட்டேனே, அவர் வந்து இறந்துருப்பார். ஆக்சுவலாக அந்த காமெடி என்ன பண்ணியிருப்பார், இவர் எண்பது வயது இருப்பார், ரோஹோ ஆஹோ ஓஹோன்னு இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறதுக்கும் சில பேர் பண்ணுறாங்க. பட் இந்த வீடியோ எதுக்கு கொடுக்குறேன்னா, இது மாதிரி வந்து வேண்டப்பட்ட ஆள் வந்துட்டு வெளிநாடு போயிட்டு அவங்க வந்து காணாமல் போயிருப்பாங்க, இருக்காங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் அட்லீஸ்ட். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் சில புதுசாக பார்க்குற ஜோதிடர்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் வந்துட்டு ஜாதகம் பார்க்க வராரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த நபர் வந்துட்டு இந்த ஜாதகத்தை வந்து பார்த்து சொல்லுங்கள், நேராக கேட்குறாரு, இவர் உயிரோடு இருக்கார் இல்லையான்னு கேட்டாலும் சரி, இல்லை வந்துட்டு இந்த ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவருடைய அந்த ஜாதகத்தோடைய லக்னம் பாருங்கள். லக்னத்தில் லக்னாதிபதி யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. அந்த லக்னாதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, அவர் வந்த நேரத்துக்கான ஜாதகத்தை போடுங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு பதினோரு மணிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கியோட ஜாதகம் கட்டத்தை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அந்த ஜாதகத்தில் குறிப்பிட்ட நபருடைய ஜாதகம் லக்னாதிபதி யாருன்னு சொன்னால் கண்டுபிடிச்சிங்கல்ல, அந்த லக்னாதிபதி இப்போ கோச்சாரத்தில் அவர் வந்த டைமில் இருக்கிற கட்டத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பாருங்கள்.
அப்படி பார்க்கும்போது இப்போது இந்த டைமில் வந்துட்டு லக்னம் இருக்குல்ல, அந்த லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தார்னு வச்சுக்கோங்களேன். அதாவது குறிப்பிட்ட நபரோட லக்னாதிபதி வந்து இப்போ நீங்கள் பார்க்குற டைமில் வந்துட்டு லக்னா லக்னத்துலேருந்து பன்னிரெண்டில் போய் மறைஞ்சிருந்தார்னா அந்த குறிப்பிட்ட நபர் இப்போது உயிரோடு இல்லை. இதுதான் முதல் சூட்சுமம். இது பிரசன்ன ஜோதிடத்தில் குறிப்பிடுற ஒரு முக்கியமான விதி. இது போல் பல விதி இருக்குது. ஆனால் இந்த விதி வந்து அதிகபட்சமாக கரெக்டாக வரும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வந்து கரெக்டாக இருக்கும். மீதி விதியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நிறையா விதி இருக்குது. அந்த குறிப்பிட்ட நபருடைய ஆயுள் வந்து தீர்க்க ஆயுளா, மத்தியம ஆயுளா, அற்ப ஆயுளான்னு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோடைய தசாபுக்தி நடக்குதா, அப்புறம் வந்து பாதகாதிபதி தசை நடக்குதா, இதையெல்லாம் பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்தும் கண்டுபிடிக்கலாம். பிரசன்ன ஜோதிடத்தில் அந்த டைமில் பிரசன்னம் பா பார்க்குறப்ப அந்த குறிப்பிட்ட அவர் வந்த குறிப்பிட்ட டைமில் அந்த லக்னாதிபதி மறைஞ்சிருந்தால் நீங்கள் நைன்ட்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அவர் உயிரோடு இல்லைன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் உயிரோடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த நான் சொன்ன விதியெல்லாம் இருக்குல்ல, அந்த விதியில் சரராசியா, ஸ்திரராசியா, உபயராசியா, அவர் தீர்க்க ஆயுளா, மத்தியம ஆயுளா, அற்ப ஆயுளான்னு பார்த்துட்டு அந்த குறிப்பிட்ட தசை பாதகாதிபதி தசை அப்போ நடக்குதா நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லுவேன். அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் ரிலேட்டடாக டவுட்டோ இல்லை வந்து ஜாதகம் குறிப்பிட்ட ஜாதகமுடைய இந்த மாதிரி ஆயில் அவர் எப்படி உயிரோட இருக்கா இல்லையா அதை செக் பண்ணணும்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம்.